நண்பர்களே வந்துட்டு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய முடிவு எடுக்கிறதுக்கு இந்த கேள்வி ரொம்பவே வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஆக்சுவலா வந்துட்டு இந்த கேள்வியோட வரலாற பத்தி நான் சொல்றேன். ஆக்சுவலா நானும் என் தங்கையும் வந்துட்டு ஒருத்தர்கிட்ட போயிட்டு ஒரு ஆலோசனை கேட்கறதுக்காக போயிருந்தோம். கொஞ்சம் வயசானவர்ன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆலோசனை வந்துட்டு நம்ம அவர்கிட்ட கேட்கும்போது, அவர் வந்து சொடுக்கு கேம்ஸ் விளையாடிட்டு இருந்தாரு. இருப்பா நான் விளையாடி முடிச்சுட்டு உன்கிட்ட வந்து நான் இந்த கேள்வி என்னங்கிறத கேட்டுட்டு நான் உனக்கு ஆலோசனை சொல்றேன் அப்படின்னாரு. அந்த கேம் விளையாடிட்டு இருக்கும்போது, ஆக்சுவலா இது டஃப்பான சொடுக்கு பார்ட் அது வந்துட்டு பண்ணிட்டு இருந்தபோது, அவர் வந்து பேப்பர் மடிச்சு வச்சுட்டு இப்படி சொன்னார். என்ன அப்படின்னா, "பாரேன் நான் வந்துட்டு சொடுக்கு ஒரு நாளும் விளையாடாம இருக்க மாட்டேன். எல்லா நாளும் விளையாடுவேன். நான் ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும்போது, எய்த்தாப்ல வந்துட்டு ஒரு மேத்ஸ் டீச்சர் இருந்தாங்க. அவங்களுக்கே வந்துட்டு தெரியல சொடுக்கு விளையாடுறதுக்கு. ஆனா நான் தான் வந்துட்டு கரெக்ட்டா அத முடிச்சேன். மேத்ஸ் டீச்சருக்கே தெரியல சொடுக்கு விளையாடுறதுக்குன்னு உடனே, எனக்கு வந்துட்டு ஓகே. அவரோட நாலேட்ஜ் என்னங்கிறது நமக்கு புரிஞ்சு போச்சு. உடனே டக்குனு சும்மா எப்படி இருக்கீங்கன்னு பார்க்க வந்தோங்க. ஒண்ணும் உங்ககிட்ட ஆலோசனை கேட்கறதுக்குலாம் வரல. சும்மா உங்கள பார்த்துட்டு போய் பேசிட்டு போலாம். ரொம்ப நாள் ஆச்சேன்னு சொல்லிட்டு வந்தோம்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். உடனே அப்பதான் வந்துட்டு கேட்டாங்க. வந்துட்டு எதுக்கு அவர்ட்ட ஏதோ கேட்க போனேன். கடைசியில நான் அதுக்கப்புறம் அவரு வந்துட்டு பார்த்தேன்னா, நார்மலா ஒரு விஷயத்த ஆழமா பார்க்கறதுக்கு தெரியாத ஒருத்தர். அவர் கவனிச்சு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சொடுக்கு அப்படிங்கிறது மேத்ஸ் டீச்சருக்கே தெரியல. அது ஏதோ மேத்ஸ்ன்னு நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்னு உடனே, அப்பதான் புரிஞ்சுது. இப்ப நானே யோசிக்கிறேன். நீ வந்துட்டு அந்த சொடுக்குல 1, 2, 3 இருக்கிறனால நீ மேத்ஸ்ங்கிற. அதெல்லாம் எடுத்துரு. ஏபிசிடி போடு. அப்ப அது என்ன இங்கிலீஷா? அது எல்லாத்தையும் எடுத்துரு. இப்ப கிரீக் போடு. Alpha, beta, gamma, delta, epsilon, zeta, eta, theta இதெல்லாம் போடு. அப்ப அது என்ன கிரீக்கா? ஆக்சுவலா அது வந்துட்டு லாஜிக் கேமே தவிர, அது மேத்ஸோ, இங்கிலீஷோ, கிரீக்கோ கிடையாது. அது லாஜிக் கேம்னு கூட தெரியல அவருக்கு. அவர் பல வருஷமா விளையாடிட்டு இருக்காரு. ஸோ அவருக்குள்ள கேம்ல என்ன இருக்குன்னு தெரியலையே தவிர, ஒரு அவேர்னஸே கிடையாது. அவர் வந்துட்டு நிறைய வந்துட்டு விளையாடுறாரு, மூளை உபயோகப்படுத்துறாரு தவிர, அவர்கிட்ட அவேர்னஸ்ன்ற ஒரு விஷயம் இல்ல. யார் வேணாலும் புத்திசாலியா இருக்கலாம். புத்திசாலியா இருக்கும். ஆனா அவேர்னஸ் இல்ல அப்படின்னு சொன்னால், அந்த புத்தியை வந்துட்டு சரியா உபயோகப்படுத்த முடியாது. ஏன்னா ரொம்ப முக்கியம். நீங்க வந்துட்டு நல்லா வந்து பலசாலியா இருக்கீங்க அப்படின்னா, நீங்க யாரை அடிக்கிறீங்க, யாரை பாதுகாக்கிறீங்கிற அவேர்னஸ் உங்களுக்கு இல்லாம சும்மா வந்துட்டு குட்டாம் போக்குல உங்க முரட்டுத்தனமா ஒருத்தரை அடிச்சுட்டு இருக்கோம், ஒருத்தரை காப்பாத்திட்டு இருக்கோம்னா, யாரை அடிக்கிறோம், யாரை காப்பாத்துறோங்கிற அவேர்னஸ் இருந்தா தானே உங்களோட பலத்தினால ஒரு உபயோகம் இருக்கு. நான் பலசாலியா இருக்கேன், எவனையோ ஒருத்தரை போட்டு அடிக்கிறேன், எவனோ ஒருத்தரை போய் காப்பாத்துறேன் அப்படின்னா, அவன் நல்லவனா கெட்டவனா, அவன் காப்பாத்துறதுக்கு தகுதியான ஆளா, அதை வந்துட்டு நம்ம அடிக்கிறதுக்கு தகுதியான ஆளா, எதுவுமே தெரியல அப்படின்னா, எதுவுமே தெரியாம சும்மா போய் ஒருத்தரை அடிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா, நம்ம பலசாலி அப்படின்ற அர்த்தம் என்ன அப்படின்னா, நீங்க உண்மையிலேயே பலசாலின்னு சொல்லுவோமா, மொரட்டன்னு சொல்லுவோமா? அந்த இடத்துல போய் யாரை அடிக்கிறோன்னே தெரியல, சும்மா போய் கூட்டுத்தனமா ஒருத்தரை போய் அடிச்சுட்டு இருந்தோம்னா உங்களை பலசாலின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, மொரடன்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் உங்க புத்திசாலித்தனத்தை அவேர்னஸ் இல்லாம நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்க புத்திசாலின்னு தான் சொல்ல மாட்டாங்க, ஆர்வக்கோளாறுன்னு தான் சொல்லுவாங்க. புரிஞ்சுதா?
ஓகே. அந்த மாதிரி சில பேர் வந்துட்டு ஆர்வ கோளாறா இருப்பாங்க. அவங்க வந்து புத்திசாலியான்றது புத்திசாலி மாதிரியே தெரியும். ஆனா அவங்க உண்மையான புத்திசாலியா இருக்க மாட்டாங்க, ஆர்வ கோளாறா இருப்பாங்க. நாமளே பார்த்தீங்கன்னா, சில சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா, முடிவெடுக்கிறதுக்கு நம்ம வந்து தயங்குவோம். எந்த மாதிரினா, ஒரு விஷயம் இந்த பிரச்சனை இது மாதிரியும் இருக்கு. ஒரு பிரச்சனை என்னங்கிறத கண்டுபிடிச்சோம்னா சொல்யூஷன் ஈஸி. பட் அந்த பிரச்சனை என்னங்கிறது தான் நமக்கு கஷ்டமாவே இருக்கும். ஒரு பிரச்சனை இந்த மாதிரியும் இருக்கு, இந்த மாதிரியும் இருக்கு. இதுல எதுனா உண்மையான பிரச்சனை அப்படின்னு நம்மளுக்கு ஒரு குழப்பம் இருக்கும். இந்த பிரச்சனைக்கு 4 பாயிண்ட் இருக்கு, இந்த பிரச்சனைக்கு ஒரே பாயிண்ட் தான் இருக்கு. இப்ப நான் எந்த பின்னாடி போகணும்? 4 பாயிண்ட் இருக்கிற பிரச்சனைக்கு பின்னாடி போகணுமா, ஒரு பாயிண்ட் இருக்கிற பிரச்சனைக்கு பின்னாடி போகணுமா அப்படிங்கிற குழப்பம் நம்மளுக்கு வாழ்க்கையில வரும். அந்த மாதிரியான குழப்பம் வர்றப்போ தெளிவா முடிவெடுக்க நீங்க பழகணும்னா இந்த பசிலுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கணும். ஓகே, இப்போ அந்த பசில் என்னங்கிறத நான் சொல்றேன். ஒரு செவ்வகத்தை நான் 2 கோடு போட்டு இப்படி பிளஸ் மாதிரி போட்டு 4 ஸ்கொயர் வர வைக்கணும். ஒரு செவ்வகத்தை இந்த மாதிரி பிளஸ் மாதிரி போட்டு 4 சதுரம் வர வைக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த கொஸ்டின். இப்போ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சரை நம்ம என்னன்னு பார்ப்போம். அப்படின்னா, ஒரு செவ்வகத்தோட டெஃபனேஷன் என்ன, ஒரு இலக்கணம் என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, ஆப்போசிட் சைடு ஈக்குவலா இருக்கணும். ஆப்போசிட் சைடு ஈக்குவலா இருக்கணும். இதோட ஏரியாவை கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா என்ன? வந்துட்டு லென்த் இன்டு பிரெத். ஓகேயா? இது அதே மாதிரி அதோட இதே மாதிரி ஒவ்வொரு இதுவும் இருக்கும். 4 பக்கத்தையும் வந்துட்டு ஆட் பண்ணோம்னா இதுதான். இது அப்படியே சதுரத்துக்கு நீங்கள் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, பொருந்தும். ஆப்போசிட் சைடு ஈக்குவலா ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா? இது லென்த்னு வச்சுக்கோங்க, இது பிரெத்னு வச்சுக்கோங்க. என்ன இப்போ கெட்டு போச்சு? 4 × 4 அதானே 16, அதானே ஃபார்முலா. இதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு குழப்பம். ஒரு செவ்வகத்தோட எல்லா டெஃபினேஷனும் ஒரு சதுரத்துக்கு பொருந்தும் அப்படிங்கிறதுனாலயே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அது சதுரமா செவ்வகமாங்கிற குழப்பம் உங்களுக்கு வரும். ஒரே ஒரு பாயிண்ட் இருக்கு, அந்த ஒரு பாயிண்ட் தான் கேம் சேஞ்சரா இருக்கும். 4 பக்கமும் ஈக்குவல் அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட் தான் ஒரு செவ்வகத்திலேருந்து ஒரு சதுரத்தை வந்துட்டு அப்படி டிஃபரன்ஷியேட் பண்ணி காட்டுது. தம்பி இது செவ்வகம்பா, இது செவ்வகம் இல்லப்பா சதுரம்பான்னு காட்டுறதுக்கு ஒரே ஒரு பாயிண்ட் தான் இருக்கு. 4 சைட்ஸ் ஆஃப் ஈக்குவல் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் தான் இருக்கும். இது ஒரு செவ்வகம் சதுரம் அப்படிங்கும் போது உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். ஏன்னா உங்களுக்கு சின்ன வயசுலேருந்து தெரியும் ஒரு செவ்வகம்னா என்ன, ஒரு சதுரம்னா என்னன்ட்டு. ஆனா வாழ்க்கையில நம்ம சில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணும்போது அது உங்களுக்கு தெளிவா தெரியாது, அது செவ்வகமா சதுரமான்னு சொல்லிட்டு. இது அந்த ஒரு பிரச்சனையை வந்துட்டு இந்த பிரச்சனை தான் அப்படின்னு சொல்றதுக்கு 4 பாயிண்ட் இருக்கும். இது இந்த பிரச்சனை இல்லை அந்த பிரச்சனைன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ஒரே பாயிண்ட் தான் இருக்கும். நீங்க எதை ஃபாலோ பண்ணுவீங்க சொல்லுங்க? 4 பாயிண்ட் ஒரு பிரச்சனையை வந்து இந்த பிரச்சனை தான் சொல்லுவோம். ஆனா ஒரே ஒரு பாயிண்ட் தான் இது அந்த பிரச்சனைன்னு சொல்லுவோம். அப்ப 4 பாயிண்ட் இருக்கிற விஷயம் தான் கரெக்டு, ஒரு பாயிண்ட் இருக்கிறது தப்புன்ற முடிவுக்கு வருவோம். அந்த சமயத்துல நீங்க இந்த பசிலை ஞாபகம் வச்சுக்கோங்க. 4 பாயிண்ட் ஒரு சதுரத்தை வந்துட்டு செவ்வகம்னு சொல்லுது, ஆனா ஒரே ஒரு பாயிண்ட் தான் ஒரு சதுரத்தை சதுரம்னு சொல்லுது. அப்படிங்கும் போது நீங்க எதை ஃபாலோ பண்ணணும்?
ஒரு பாயிண்ட்டையா 4 பாயிண்ட்டையா? இப்போ உங்களுக்கு குழப்பம் தீர்ந்துதா? அது ஒரு தெளிவு வருதா? இதுக்கு தான் இந்த பசில் நம்ம கேட்குறோம். இந்த பசில் மட்டும் இல்லை, ஏகப்பட்ட பசில் நம்ம வந்துட்டு நம்ம கேட்கறதுக்கு காரணமே உங்க வாழ்க்கையில உங்க முடிவு எடுக்கிற திறமையை ரீஃபைன் பண்றதுக்கு தான் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ சொல்லுங்க, ஒரு செவ்வகம்னாலே இப்படி இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு சதுரமும் செவ்வகம் தானே. ஏன்னா ஒரு செவ்வகத்தோட எல்லா ரூல்ஸும் ஒரு சதுரத்துக்கு பொருந்துமா? ஒரு சதுரத்தை போடுங்க, அதுல ஒரு பிளஸ்ஸை போடுங்க, ஒரு 4 சதுரம் வந்துருதா இல்லையா? அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதுதான் அந்த பசிலுக்கான விடை. இதே மாதிரி இன்னொரு பசில் இருக்கு. அது என்னங்கிறத சொல்றேன். இப்போ வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா, ஒருத்தர் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு 15வது மாடியில அவனோட ஆஃபீஸ் இருக்கு. டெய்லி காலையில வந்துட்டு போகும்போது வந்து பாத்தீங்கன்னா 10வது ஃப்ளோர் வரையும் அவன் வந்துட்டு பாத்தீங்கன்னா லிஃப்ட்ல போயிடுவான். 10வது ஃப்ளோர்லேருந்து 15வது ஃப்ளோர் வரையும் நடந்து போவான். ஆனா மேலேருந்து கீழே வரும்போது அவன் வந்து கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்துடுவான். டைரக்டா 0 அழுத்திட்டு கிரவுண்ட் ஃப்ளோருக்கு டைரக்டா லிஃப்ட்லேயே வந்துடுவான். அடுத்ததா அவன் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மழை காலம்னு வச்சுக்கோங்க, அவன் என்ன பண்ணுவான், கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்தே 15வது ஃப்ளோருக்கு லிஃப்ட்லேயே போயிடுவான். இந்த மாதிரி 10வது ஃப்ளோர்ல இறங்கி அங்கேருந்து படி ஏறி போறதுங்கிறது நடக்காது. இது ஏன் அப்படின்னு நம்ம கேட்போம். இதுக்கு சரியான ஆன்சர் நீங்க சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. நீங்க என்ன வேணாலும் ஆன்சர் சொல்லுங்க. இப்ப ஆன்சர் சொல்லும் போதெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம், இல்ல உடம்பு குறைக்கிறதுக்காக பண்ணுவோம். அப்புறம் எதுக்கு அவன் 10வது ஃப்ளோர் வரையும் மழை காலத்துல வந்துட்டு எதுக்கு ஃபுல் ஃப்ளோரும் வந்துட்டு ஏறி போறான், உடம்பு குறைக்கிறதுக்காக ஏறுறான் அப்படின்னு சொன்னா 10 ஃப்ளோர் வரையும் மழை காலத்துலயும் சேர்ந்து பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது சொல்லுவோம். இல்ல வந்துட்டு 15வது ஃப்ளோர் 10வது ஃப்ளோர்ல ஏன் ஒவ்வொரு இதா சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட் இருப்பான், அவனை பார்த்துட்டு போவான், அப்போ மேலேருந்து எதுக்கு கீழே இறங்குறான், இந்த மாதிரி ஏகப்பட்ட இது இல்லை இல்லைன்னு வரும். கடைசியில வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அப்பதான் வந்து புரியும் உண்மையான பதில் தான் என்னன்னா, அவன் ஆக்சுவலா வந்துட்டு அவனோட ஹைட்டு கொஞ்சம் கம்மி, அவனால வந்துட்டு 15வது ஃப்ளோர் பட்டனை அழுத்துறதுக்கு அவனுக்கு உயரம் பத்தாது. அதனால வந்துட்டு என்ன பண்ணுவான்னா 10வது ஃப்ளோர் வரையும் தான் அவன் கை எட்டும். அதனால அது வரையும் எட்டிட்டு மேலே போயிடுவான். 10வது ஃப்ளோர்ல இறங்கி அதுக்கப்புறம் படி ஏறி போவான். அடுத்ததா கீழே வரும்போது கிரவுண்ட் ஃப்ளோர் 0 அப்படிங்கிறது ஈஸியாக கை எட்டுமே, அதனால அழுத்திட்டு அவன் கீழே வந்துடுவான். மழை காலத்துல அவன்கிட்ட கொடை இருக்கும், டேரெக்டாக 15வது ஃப்ளோர்ல அந்த கொடையை வச்சு கிளிக் பண்ணிட்டு 15வது ஃப்ளோர்லேயே போய் இறங்கிப்பான். இதுதான். இது எதுக்கு யூஸ் பண்றோம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, நம்ம சுற்றி வந்துட்டு நம்ம சொந்தக்காரங்க, நம்ம தெரிஞ்சவங்க, ஆஃபீஸில் வந்துட்டு நம்ம கலீக் எல்லாரும் இருக்க தான் நம்ம இருப்போம். நம்ம கிட்ட வந்து நிறைய பேர் காசிப் சொல்லுவாங்க. ஒரு விஷயத்த அவங்க என்ன பார்வையில பார்க்குறாங்களோ அந்த பார்வையில தான் நம்ம கிட்ட வந்து சொல்லுவாங்க. அப்படி அந்த காசிப் சொல்லும் போது அதோட உண்மையே என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம யூகிக்க பழகிக்கணும். நம்ம சொல்ற எதுவுமே வந்துட்டு உண்மையா இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு விஷயத்த நம்ம பார்க்குறோம்னா நாம பார்க்குற ஒரு விஷயம் உண்மையா இருக்கணுன்ற அவசியம் இல்லை. அதாவது நம்ம புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் உண்மையா இருக்கணுன்ற அவசியம் இல்லை. அது உண்மை என்ன அப்படிங்கிறத உனக்கு தேட பழக்கம் வேணும். அது உண்மையை தெரிஞ்சுக்கணுங்கிற பழக்கம் வேணும். நீ ஏன் எதையாவது முடிவு பண்ணிட்டு குத்து மதிப்பா இதாத்தான் இருக்கும் அப்படின்னு நம்ம நம்பிடக்கூடாது அப்படிங்கிற பழக்கத்தை உண்டு பண்ற பசில் தான் இது. ஓகே, இந்த மாதிரி வந்துட்டு ஏகப்பட்ட பசில் நம்ம வந்துட்டு ஆக்சுவலாக வந்துட்டு நான் கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட விஷயத்த வந்துட்டு ரீஃபைன் பண்ணும். உங்களோட முடிவெடுக்கிற திறமைய, உங்களோட வந்துட்டு நீங்க புரிஞ்சுக்கிற வாழ்க்கைய பார்க்கிற தன்மைய, உங்க சுத்தி இருக்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிற தன்மைய, இது எல்லாத்தையுமே ரீஃபைன் பண்ணும். இந்த ரீஃபைன் பண்ற பசில்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்க வாழ்க்கையில ஒரு முடிவு எடுத்தோம் அப்படின்னு சொன்னா, நீங்க குழம்பாம தெளிவான ஒரு முடிவா உங்களால எடுக்க முடியும். அதுக்கு வந்துட்டு உபயோகப்படுத்தக்கூடிய வந்துட்டு பசில்ஸ் தான் இது. பசில்லாம் வந்துட்டு இதுக்கெல்லாம் மூளை யூஸ் பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்றவன், நாளைக்கு வாழ்க்கையில நீ ஒரு ஒரு முக்கியமான ஒரு டெசிஷனுங்கும் போது நீ எப்படி யூஸ் பண்ணுவ? எடுத்த உடனே ரிஹர்சலே இல்லாம டைரக்டா ஸ்டேஜ்ல ஏறி நீ டான்ஸ் ஆடிடுவியா? வாழ்க்கையில ஒரு முக்கியமான டெசிஷன் எடுக்கும்போது இந்த டெசிஷன் என்னால எடுக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறது உனக்கு எப்படி தெரியும்? இந்த மாதிரி பசில்லாம் சால்வ் பண்ணாதானே உனக்கு வந்துட்டு இந்த டெசிஷனை என்னால ஈஸியா எடுக்க முடியும், எடுக்க முடியாது, இதுக்கு எனக்கு ஆலோசனை தேவை அப்படிங்கிற கருமமாவது உனக்கு தெரியும். டைரக்டா வந்துட்டு எப்படி சின்ன சும்மா இருக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி பசில்ஸ் எல்லாம் சால்வ் பண்ணுங்க. பசில்ஸ் எல்லாம் சால்வ் பண்ணும்போது தான் உங்களுக்கு நீங்க யாரு அப்படிங்கிறது தெரியும். நீங்க எது எதுலலாம் வந்து ஸ்ட்ராங்கு, எது எதுலலாம் வீக்கு, எந்தெந்த விஷயத்துலலாம் நீங்க வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ணணும், நீங்க வந்துட்டு ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு எந்த அளவுக்கு கேப்பபிள், நீங்க எந்த அளவுக்கு வந்துட்டு தயாராகிறீங்க அப்படிங்கிறது தெரியும். சரி, இன்னைக்கு பசிலை வந்துட்டு உங்களால சால்வ் பண்ண முடியலன்னா நீங்க அதுலேருந்து கத்துக்கிறீங்க. நாளைக்கு ரியல் லைஃப் ப்ராப்ளம்னு வரும்போது உங்களால ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரியான விஷயத்துக்காக தான் இந்த பசில்ஸ் எல்லாம் நம்ம கேட்குறோம். ரொம்ப ரொம்ப முக்கியம். பசில்ஸை வந்துட்டு நீங்க சால்வ் பண்ணுங்க. இந்த மாதிரி சைக்கோமெட்ரிக் பசில்ஸை நிறைய வந்துட்டு சால்வ் பண்ணுங்க. இது நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்துட்டு ஆன்லைனில் வச்சிருப்பாங்க. பட் அதெல்லாம் பார்த்து சால்வ் பண்ணுங்க. அடுத்து இந்த பசில்ஸ்ன்னு சொன்ன உடனே தான் எனக்கு வந்துட்டு கலெக்டபிள்ஸ் பற்றி வந்துட்டு எனக்கு வாழ்க்கையில புரிய வச்ச ஒரு சம்பவம் ஞாபகம் வந்தது. ஸோ நெக்ஸ்ட் லைவ்ல நான் வந்துட்டு கலெக்டபிள்ஸ் பற்றி நான் பேசுகிறேன்.